அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது JAI VILLAGE COOKING. இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாம்பார் பொடி எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாம்பார் பொடிக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். இதுல வந்து 125 கிராம் மல்லி எடுத்து வச்சிருக்கோம். 125 கிராம் மிளகாய் எடுத்து வச்சிருக்கோம். நீங்க வந்து பெரிய மிளகாய் கிடைச்சதுன்னா பெரிய மிளகாய் வந்து வாங்கி எடுத்துக்கோங்க. சீரகம் 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கோம். மிளகு 1 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன், கடலைப்பருப்பு 2 ஸ்பூன், அரிசி 2 ஸ்பூன், உளுந்தம்பருப்பு 2 ஸ்பூன், துவரம்பருப்பு 2 ஸ்பூன், எல்ஜி பெருங்காயம் 7 கிராம் எடுத்து வச்சிருக்கோம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 20 கருவேப்பிலை வந்து எடுத்து வச்சிருக்கோம். மளிகை பொருள் எல்லாமே வந்து அழிஞ்சிட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இதையே நம்ம தேடி கண்டுபிடிச்சுதான் வாங்கிட்டு வந்திருக்கோம். நீங்களும் பாத்தீங்கன்னா எங்க கிடைச்சாலும் இந்த மாதிரி மிளகாய் வந்து வாங்கி பயன்படுத்துங்க. இந்த மிளகாய் வந்து பயன்படுத்துறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சரி வாங்க, செலவுகள்லாம் எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். மல்லி வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து இரும்பு கடாயில வந்து போட்டு எல்லா பொருளும் வந்து வறுக்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மல்லி. இதுலயே உங்களுக்கு ஹைபிரிட் மல்லியும் இருக்கு, மைசூர் மல்லின்னு சொல்லி இருக்கு. சிம்ல வச்சு வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து செலவுகள்லாம் நல்லா வறுபடாது. மல்லி வந்து வறுபட்டதும் இந்த மாதிரி ஒரு ட்ரேல கொட்டி ஆற வச்சிருங்க நல்லா. கடலைப்பருப்பு, அரிசி, துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாம் ஒன்னா சேர்த்து வறுத்து எடுத்து வகைகளை எல்லாமே சேர்த்துட்டு மிதமான தீயில நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. சீரகம், மிளகு, வெந்தயம், கடுகு இதெல்லாமே வந்து ஒன்னா சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஃபுல்லா சிம்ல வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, கடுகெல்லாம் நல்லா பொரியுதுங்களா? இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அதே சமயம் கடுகு பாருங்க பொரியுது. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அதே சமயம் கரிஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்த செலவுகளை ட்ரேல சேர்த்துடலாம். இப்போ கருவேப்பிலையும் பட்டையும் வந்து சேர்த்துட்டு இந்த கடாயோட சூட்லயே சும்மா லைட்டா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ட்ரை கருவேப்பிலை தான் எடுத்து வச்சிருக்கோம். பச்சை கருவேப்பிலையா இருந்தது அப்படின்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வறுத்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ட்ரை ஆயிடும். இப்ப கருவேப்பிலை வந்து நமக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்ப எடுத்துடலாம்.
இப்போ எல்ஜி கட்டி பெருங்காயம் வந்து எடுத்து வச்சிருக்கோம். இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டா ஆயில் போட்டு வறுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமா வறுபட்டுரும். சும்மா கொஞ்சமா வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் பாருங்க, இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இதையும் வந்து நம்ம வறுத்த மசாலா கூட சேர்த்துடலாம். இப்ப பாருங்க, நம்ம செலவுகள் எல்லாமே நல்லா வந்து வறுத்து முடிச்சிட்டோம். இதை வந்து நம்ம நல்லா வந்து காய வச்சுக்கலாம். வரமிளகா வந்து வறுக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. இது வந்து நல்லா காய வச்சீங்கன்னாவே போதும். மிளகா வந்து காய வச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி உடைச்சிங்க அப்படின்னா நல்லா உடையணும். இப்ப பாருங்க, நமக்கு வளையுது. இந்த மிளகா வந்து உங்களுக்கு நல்லா உடையணும். அந்த அளவுக்கு நல்லா காய வச்சுக்கோங்க. மிளகா வந்து வறுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கலர் வந்து சாம்பார் பொடியோட கலர் மாறிடும். கலர் வந்து கொஞ்சம் பிளாக்கா இருக்க மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம டேஸ்டும் வந்து மாறுதலா இருக்கும். வரமிளகாய அப்படியே காய வச்சு வறுத்தீங்க அப்படின்னா சாம்பார் பொடியோட கலர் வந்து மாறாம அப்படியே இருக்கும். இப்போ மசாலா காய வைக்க வந்துட்டு வேற எதையோ காட்டுறாங்களே அப்படின்னு பாக்குறீங்களா? இதுதான் வந்து நம்ம பருத்தி பால் மிக்ஸுக்காக காய வச்சிருக்கோம். இது பாத்தீங்கன்னா ரெடிமேட் மிக்ஸ். இந்த பருத்தி பால் வந்து நிறைய பேர் சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான இந்த பருத்தி பால் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்க ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள இந்த பருத்தி பால் மிக்ஸை வச்சு நீங்க பருத்தி பால் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, வெயில் வந்து நல்லா அடிச்சிட்டு இருக்கு. நம்ம மசாலா வந்து வறுத்ததை காய வச்சிடலாம். இது வந்து நல்லா காயட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அரைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். மல்லி பாருங்க, நம்ம காய வச்ச மல்லி வந்து நல்லா வந்து காஞ்சிருச்சு. மல்லி வந்து இந்த மாதிரி அழுத்தி பார்த்தீங்க அப்படின்னாலே இந்த மாதிரி நல்லா உடையணும். அந்த அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. மிளகாவும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா உடையிற அளவுக்கு நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்ப வாங்க, இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்க மிஷின்ல கொடுத்தும் அரைக்கலாம். நம்ம வந்து இப்ப மிக்சியில தான் வந்து அரைக்க போறோம். அவ்வளவுதாங்க, மசாலா வந்து நமக்கு சூப்பரா மிக்சிலேயே அரைச்சாச்சு. இதே வந்து நீங்க கொடுத்து அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா நைஸ் பவுடரா அரைக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது பேட்ச் வந்து சாம்பார் பொடி அரைச்சாச்சு. மிக்சியில தான் வந்து அரைச்சிருக்கோம். எங்கெங்க சொன்னா கேக்குறீங்க, வீட்டுல வந்து மசாலா வந்து அரைச்சி யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா நம்ம வந்து கடை கடையா போயிட்டு அந்த பிராண்ட் இந்த பிராண்டுன்னு சொல்லி வாங்கி போட்டுட்டு இருக்கோம். அதுல வந்து ஹெல்தியா இருக்கா இல்ல அதுல என்னென்ன கலப்படம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுமா?
நம்ம பாட்டிமார்கள்லாம் பாத்தீங்கன்னா வீட்ல வந்து மசாலா அரைச்சி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மசாலாவில் பாத்தீங்கன்னா டேஸ்ட்டும் இருக்கும், மணமும் இருக்கும். ஆனா இப்ப வர மசாலாக்கள்ல டேஸ்ட்டும் இருக்கிறது இல்ல, மணம் மட்டும்தான் இருக்கு. அதுக்காக நம்ம வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்களே வீட்ல இப்ப நான் சொல்ற அளவுகளோட அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்க. சாம்பார் கம கமன்னு சூப்பரா இருக்கும். நம்ம சாம்பார் பொடி வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா ஹீட்டா இருக்கும் போதே பாத்திரத்துல இல்ல டப்பால அடைச்சி வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமா வண்டு விழுந்துரும். அதனால பாத்தீங்கன்னா நல்லா வந்து சில்லுன்னு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டப்பால ஸ்டோர் பண்ணி வைங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாக்கெட் போட்டு எடுத்துக்கலாம். அப்படி உங்களுக்கு வந்து அரைக்க முடியல, வீட்டுக்கு வந்து மசாலா தேவைப்படுது அப்படின்னாலும் கீழே இருக்க நம்பர் வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி மசாலா வந்து தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். 1 கிலோ துவரம் பருப்பு சேர்த்து சாம்பார் வந்து வைக்கிறீங்க அப்படின்னா இந்த 100 கிராம் பாக்கெட் வந்து நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான சாம்பார் வந்து கிடைக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம 100 கிராம் பாக்கெட் வந்து பிடிச்சிருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி மசாலா வந்து அரைச்சி பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். பாய்.